ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் பணிகள் பரபரப்பாக நடைபெற்று வரும் வேளையில் யார் யாரோடு கூட்டணி என்ற நிலை பரபரப்பாகவே கடந்த பதினைந்து நாட்களாக பேசப்பட்டு வந்தது. தற்பொழுது அஇஅதிமுகவோடு தேமுதிக கூட்டணி என்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் வந்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து பரஸ்பரம் செய்து கொண்டார்கள். அதாவது தொகுதி பிரித்தல், உங்களுக்கு இத்தனை தொகுதி நாங்கள் கொடுக்கிறோம் என்பதை எழுத்துப்பூர்வமாகவும் வாக்குறுதிகளாகவும் அளித்தார்கள். அந்த நிகழ்வை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இது முடித்த கையோடு திரு எடப்பாடியார் அவர்களும் உடன் வந்த கட்சி தோழமைகளும் கேப்டன் அவர்கள் நினைவிடத்தில் சென்று கேப்டன் அவர்களுக்கு மரியாதை செய்தார்கள். கேப்டன் அவர்கள் மறைந்து நேற்றைய தினம் எண்பத்தி ஐந்தாவது நாள். கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த எண்பத்தி ஐந்தாவது நாள். அதுவரை அந்த நினைவிடத்திற்கு அவர் மறைந்த அன்று மட்டும் வந்த எடப்பாடியார் அவர்கள் அதோடு தேர்தல் கூட்டணி பற்றி பேசுவதற்காக நேற்றைய தினம் கேப்டன் அவர்கள் நினைவிடத்திற்கு வருகை புரிந்து கேப்டன் அவர்களுக்கு மாலை அணிவித்ததோடு இருகரம் கூப்பி வணங்கிவிட்டு அங்கே காட்டக்கூடிய ஆரத்தி ஊதுபத்தி அனைத்தையும் கேப்டன் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக காட்டிவிட்டு அதன் பின்னர் மலர் தூவி மரியாதை செய்தார்கள். அன்னியார் அவர்கள் காட்டிய ஆரத்தியிலிருந்து விபூதியை எடுத்து தன்னுடைய நெற்றியிலே திலகமாக இட்டுக்கொண்டார் எடப்பாடியார் அவர்கள். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை என்பது. இந்த கூட்டணி மட்டும் முடிவாகவில்லை என்றால் எடப்பாடியார் அவர்கள் என்னென்ன பேசியிருப்பார்கள் என்பதும் நம்மளால் கணிக்க முடியும்.
இந்த மக்களவை தேர்தலிலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற இருக்கக்கூடிய மக்களவை தேர்தலிலே அஇஅதிமுகவோடு கூட்டணி வைத்து தேமுதிக ஐந்து தொகுதியிலே போட்டியிடுகிறது. அதில் ஒன்று மத்திய சென்னை, இன்னொன்று திருவள்ளூர் மாவட்டம், ஒன்று கடலூர் மாவட்டம், ஒன்று தஞ்சை மாவட்டம், இன்னொன்று விருதுநகர் மாவட்டம். இதில் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டமாக விருதுநகர் மாவட்டம் திகழ்கிறது. ஏனென்று கேட்டால், கேப்டன் அவர்களின் மூத்த மகன் பிரபாகரன் அவர்கள் அந்த தொகுதியிலே முதல் முறையாக களம் காண இருக்கிறார்கள். ஆனால் அந்த தொகுதி கண்டிப்பாக வெற்றி கனியை ருசித்துக்கு ருசிக்க கேப்டன் மகன் அவர்கள் பிரபாகரன் அவர்கள் தயாராக இருப்பார்கள். மக்களும் அதற்கு உறுதுணையாக இருந்து அந்த வெற்றி கனியை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அனைவரும் காத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இது நடந்தாக வேண்டும். ஏன்னா கேப்டன் இருக்கிற வரைக்கும் நம்ம அவரை கண்டுக்கவே இல்லை. கேப்டன் இறந்து இன்று எண்பத்தி ஏழாம் நாள் ஆனால் கூட இன்று வரை அவருடைய நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செய்துவிட்டு அவர் பாதத்திலே ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் இருந்து தியானம் செய்துவிட்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த மாமனிதர் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர் அவருடைய கட்சியான தேமுதிகவை பலர் புறக்கணித்தாலும் தமிழக மக்களாகிய நாம் அதை அங்கீகரிக்க வேண்டும் என்பது மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது, விருப்பமாகவும் இருக்கிறது. இது நடக்கும் என்றும் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பல இடங்களில் வெற்றி வாய்ப்புகள் இருந்தாலும் ஏனோ தெரியவில்லை, திருமதி பிரேம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விருதுநகர் தொகுதியை தேர்வு செய்திருக்கிறார். கேப்டன் அவர்கள் நினைவிடத்திலே மலர் தூவி மரியாதை செய்துவிட்டு தொகுதி தொகுதி பங்கீடு பற்றி பேசுவதற்காக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் அந்த நினைவிடத்திலிருந்து வெளியேறும் காட்சியை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். படைசூழ தொண்டர்களோடு வந்திருந்தார்கள். வந்திருந்த அனைத்து தொண்டர்களுக்கும் கட்சி தோழமை கட்சி உறவுகளுக்கும் கேப்டன் அவர்கள் நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருந்த பக்தர்களுக்கும் எடப்பாடியார் அவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்தார்கள்.
இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நிமிடங்கள், ஒரு மணி நேரமாக நடைபெற்றது. நேற்றைய தினம் அறிவிப்பு ஏதும் வரவில்லை. எங்கே போட்டியிடுகிறார்கள், யார் யார் வேட்பாளர்கள் என்ற அறிவிப்பு எதுவும் வராத நிலையில் இன்றைய தினம் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். யார் யார் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார்கள் என்பதை இன்றைய தினம் அறிவிப்பாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அறிவிப்பாக கொடுப்பதற்கு முன்னாலே நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, கேப்டன் அவர்களுடைய கலைவாரிசு தம்பி பிரபாகரன் அவர்கள் விருதுநகரிலே போட்டியிடப் போவது அனைவரும் தெரிந்த ஒன்று என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் சரி, தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களும் சரி, தம்பி பிரபாகரனுக்காக உழைத்து வெற்றி வாகை சூடி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றோ மேலே பரஸ்பரம் செய்துவிட்டு மேலே சென்று அங்கே சிறிது நேரம் இரு கட்சித் தலைவர்களும் பேசி சுமூகமான பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் அவர்கள் செல்ல தயாராக இருக்கிறார்கள். அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்தாலோசனை செய்துவிட்டு கீழே வரக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்றன் பின் ஒன்றாக அனைவரும் நல்லதொரு முடிவை எடுத்துவிட்டு கீழே இறங்கி வருகிறார்கள். இவர்கள் சென்ற பின்னர் இவர்கள் அனைவரும் சென்ற பின்னர் இதோ வந்து கொண்டிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளருமாகிய எடப்பாடியார் அவர்கள். அதன் பின்னால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் நம்ம கேப்டன் அவர்களுடைய மகன் விருதுநகர் மாவட்டத்தினுடைய எம்பி பிரபாகரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள் தம்பி பிரபாகரன்.